ஒரு விஷயம், நீங்க எதை வெறுத்தாலும் திரும்பியும் அதே வெறுப்புணர்வுன்ற அந்த பற்றுல போய் மாட்டிக்கிறீங்க. எதுவுமே இருக்கக்கூடாது. விருப்பமும் வெறுப்பும் ரெண்டுமே அற்ற தன்மை தான் நீங்கள் பிரம்மத்தை நோக்கிய பாதையில் போகும் தன்மை. ஸோ அதனால இது எதுவுமே தவறில்லை. ஆனால் இது மிதமிஞ்சி போகிற அளவில் தவறானது. பொய் பேசக்கூடாது, கண்டிப்பா பேசக்கூடாது. அது நாம இருக்க வேண்டிய ஒரு விஷயம். அதை நம்ம பிரம்மச்சரியத்துல சேர்க்கலாம். இப்போ இந்த விஷயங்கள்லாம் சொல்றேன். மதமாச்சரியம் இருக்கக்கூடாது, அடுத்தவனுடைய பொருளை களவு செய்யக்கூடாது, அடுத்தவனை பற்றி புறம் பேசக்கூடாது. இதெல்லாம் தவறானது. ஏன்னா இன்னொரு உயிருக்கு பாதிப்பை உண்டாக்குவது. இன்னொரு உயிருக்கு நீங்க பாதிப்பு உண்டாக்கினீங்கன்னா இந்த பிரம்மத்திலிருந்து தோன்றியதுதான் எல்லா உயிர்களும். ஸோ அது எல்லாமே ஒன்றுக்கொன்று தொடர்பு கொண்டது. இன்னொரு உயிருக்கு பாதிப்பு ஏற்படும் பொழுது நமக்கு அது ரிட்டர்ன் ஆகி அந்த பாதிப்பை நாமும் பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக திரும்பவும் இந்த பூமிக்கு வர வேண்டிய சூழ்நிலை உருவாகுது. அப்ப அந்த சூழ்நிலை வரும்போது நீங்க பிரம்மத்தை உணர்றதுக்கு தடையா இருக்கு இல்லையா? அதனால் தான் அதை பிரம்மச்சரியம் என்றார்கள். பிரம்மச்சரியத்தை கொண்டிருப்பவன் அதையெல்லாம் செய்யக்கூடாது என்று விதித்தார்கள்.